அனைவருக்கும் முதற்க எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நாமக்கலுக்கு மேலும் ஒரு மணிமகுடம் வைக்கின்ற வகையிலே இந்த வங்கியினை நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய திருக்கரங்களால் திறந்து வைத்திருக்கின்றார்கள். இந்த வங்கி வளர்வதற்கு வருவதற்கு எந்த அளவிற்கு நம்முடைய மாண்பு மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினருடைய உழைப்பு என்பது அனைவரும் தெரிவி தெரிவித்தார்கள். நானும் அவர் அருகிலே இருந்தவன். பல முறை சென்னை செல்லும்போது இந்த கூட்டுறவு சங்கங்களுடைய அந்த ஆர்சிஎஸ் ஆஃபீஸிற்கு நானும் இரண்டு மூன்று முறை சென்றிருக்கின்றேன். இந்த பிரின்சிபல் லைசன்ஸ் வருவதற்குள் அவர் பட்டப்பாடு என்ன என்பது எனக்கும் தெரியும். ஒரு சங்கம் பிரித்து பிரிப்பது என்பது எந்த அளவிற்கு கடினம் என்பதை நேரிலிருந்து பார்த்தவன். அதுவும் குறிப்பாக சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியிலிருந்து இதை பிரிக்கின்ற போது எவ்வளவு ஒரு ச தாய் சங்கத்திலிருந்து பிரிக்கின்ற போது எவ்வளவு தடைகள் வரும் என்பது தெரியும். பல்வேறு தடைகளெல்லாம் தாண்டி அனைத்து தடைகளையும் நொறுக்கி இந்த சங்கத்தை இந்த அளவிற்கு பிரிந்து இன்று நாம் செயல்படுவதற்கு காரணகர்த்தாவாக இருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற மாநில உறுப்பினர் எங்களது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில் மீண்டும் ஒரு முறை அந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த சங்கம் பங்குத் தொகையை அதிகரிப்பதற்கு பங்குத் தொகையை வழங்கிய அனைத்து இணைப்புச் சங்கங்களுக்கும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களுக்கும் இந்த நேரத்திலே எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது முழுக்க முழுக்க நாமக்கல் பகுதியை பொறுத்தவரை விவசாய பெருமக்கள் நிறைந்த பகுதி. இந்த பகுதியினுடைய மக்கள் கடின உழைப்பால் முன்னேறியவர்கள். இது எந்த தொழிலாக இருந்தாலும் அவர்கள் உழைப்பின் காரணமாக முன்னேறியவர்கள். அவர்களுக்கு மேலும் மணிமகுடம் வைக்கின்ற போது இந்த வங்கி மீண்டும் அவருடைய வாழ்க்கை வளம் பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும் என்ற நம்பிக்கை கண்டிப்பாக எங்களுக்கு இருக்கிறது. அதேபோல் இந்த மாவட்டத்திலே மகளிர் சுய உதவிக் குழுக்களை எடுத்துக்கொண்டால் அதிக அளவிலே கூட்டுறவு சங்கங்கள் தான் இன்று கடன்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களுக்கெல்லாம் இந்த சங்கம் மிகவும் மேலும் பெருதுணையாக பெரிதும் உறுதுணையாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற இந்த நான்காண்டு காலத்தில் தமிழகத்திலே குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து வழங்கியிருக்கின்றார்கள். குறிப்பாக என்னுடைய நாமக்கல் சட்டமன்ற தொகுதியை எடுத்துக்கொண்டால் மிகப்பெரிய ஒரு புறவழிச்சாலை திட்டம், மிக பால் பண்ணை தொழில் நூறு கோடி ரூபாய் செலவிலே பால் பண்ணை தொழில், மருத்துவமனையினுடைய மருத்துவமனை கட்டமைப்பு, சட்டக்கல்லூரி என்று பல்வேறு திட்டங்களை வழங்கியிருந்தாலும் அனைவருக்கு அனைத்து திட்டங்களுக்கும் மணிமகுடம் வைக்கின்ற போல் இந்த கூட்டு இந்த மத்திய கூட்டுறவு சங்கத்தையும் வழங்கி நாமக்கலுக்கு பெருமை சேர்த்து தந்த மாண்புமிகு முதல்வர்களுக்கு மீண்டும் ஒரு முறை அவருடைய பொற்பாதங்களுக்கு இந்த நன்றியை தெரிவித்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.